ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சிறுதானியங்களில் எப்படி முளை கட்டி மாவாக அரைச்சி வச்சு இட்லி, தோசை, இடியாப்பம், கஞ்சியெல்லாம் செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு கிலோ ராய் தான் ஃபஸ்ட் எடுத்திருக்கேங்க. ஒரு கிலோ ராய் வந்துட்டு ஐம்பது ரூபாயும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்கினேங்க. நீங்கள் வந்து தோட்டத்தில் காட்டில் கிடச்சா கூட வாங்கி யூஸ் பண்ணும்போது எல்லா ராகியுமே ஒன்று போல் நல்லா முளையாகி வருங்க. அடுத்தது வந்து கம்பு தான் எடுத்திருக்கேங்க. கம்பு வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கினேன். அது ஒரு கிலோ வந்துட்டு தொண்ணூத்தெட்டு ரூபாய்ங்க. நீங்கள் வந்து காட்டு கம்பாக வாங்கிக்கோங்க. மொட்டை கம்பு வாங்கினீங்கன்னா முளைக்காது, காட்டு கம்பு வாங்கிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து தாங்க முளைக்கட்டி மாவு அரைக்க போகிறேன். கருப்பு உளுந்து வந்து என் தோட்டத்துலேயே இருந்ததுனால நான் அப்படியே எடுத்துக்கிட்டேங்க. உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் முழு பாசி பயிரும் கலந்துருக்கும். இது வந்துட்டு இது ஒரு கிலோ தாங்க. மூணுமே ஒவ்வொரு கிலோ தான் எடுத்திருக்கேன். ராகி ஒரு கிலோ, கம்பு ஒரு கிலோ, ராகி ஒரு கிலோ. மூணுமே எடுத்துகிட்டு நம்ம நல்லா கழிஞ்சிட்டு முளை கட்டிக்கலாங்க. ராகியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு டைமாவது நல்லா நம்ம வந்து கழிஞ்சிடணும். மண்ணெல்லாம் நிறைய வரும் ராகிலிங்க. கல் இருக்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அரித்து போட்டு அதுக்கப்புறம் கழிஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி வெள்ளை வெள்ளையேன்னு வர வரைக்குமே நல்லா கழிஞ்சு எடுத்துக்கோங்க. கம்பில் வந்துட்டு இந்த மேலே தகுடெல்லாம் வரும், அதெல்லாம் விட்டுட்டு ரெண்டு மூணு டைம் நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்தும் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்துள்ளது. அதுவும் முளைக்கட்டி யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு நல்லா ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் குறையுங்க. கருப்பு உளுந்து வந்துட்டு நம்ம முளைக்கட்டி கஞ்சியாக காய்ச்சி குடிக்கும்போது கை கால் வலி, எலும்பு தேய்மானமெல்லாம் சரியாகுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும், அப்போ தான் முளையாகி வருங்க. இப்போ நான் நைட்டு வந்துட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழிஞ்சு ஊற வச்சேன். காலையில் எந்திரிச்சு தான் இந்த மாதிரி வடிகட்டி காய் வடிக்கிறதுல வச்சு நம்ம வடிகட்டி முளை கட்டிக்கலாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறினா தான் நம்மளுக்கு முளையாகி வரும். இந்த மாதிரி அடியில் காய் வடிக்கிறத வச்சிட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரெயின் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி முளை கட்டி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ராகி வந்து ஒரு நாள்லேயே நம்மளுக்கு நல்லா முளைச்சி வந்துருங்க. கம்பு வந்து ரெண்டு மூணு நாள் ஆகும். கருப்பு உளுந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள்லேயே நல்லா முளைச்சி வந்துருங்க. எல்லாமே வந்துட்டு நம்ம கொஞ்சம் காத்தாட இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஸ்டாண்ட் இருந்ததுன்னா அதில் கட்டி விட்டுட்டிங்கன்னா நல்லா ஏர் சர்க்குலேஷன் இருக்கும்போது நம்மளுக்கு நல்லாவே முளை கட்டிருங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி காலையில் முளை கட்டி அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது ராகியெல்லாம் முக்கால்வாசி நல்லா முளைச்சி வந்துருச்சுங்க.
கம்பு மட்டும்தான் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக முளைச்சிருந்தது. ஆனால் இந்த எறும்பு வந்துட்டு அந்த கொஞ்சம் கொஞ்சத்தையும் அப்படியே லைட்டாக சாப்பிட்ருச்சுங்க. கம்பை தான் பாதுகாக்கவே முடியல எறும்புக்கிட்ட இருந்துங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நல்லாவே கம்பு முளைச்சி தான் இருந்துச்சு. இது வந்து காட்டு கம்பாக இருந்தாலும் நம்மளுக்கு மிஷினில் அடித்து தான் கொடுக்கறனால லைட்டாக அந்த முளையாகிற இடம்லாம் டேமேஜ் ஆனங்காட்டி ரொம்ப நல்லா முளைக்கலிங்க, லைட்டாக தான் முளைச்சிருந்தது. உளுந்து வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்லாவே எல்லா உளுந்துமே ஒ ஒன்று கண்டது போல் எல்லாமே முளைச்சி வந்துருச்சுங்க. நான் வந்துட்டு சரி இன்னுமே நல்லா முளைக்கட்டுங்கிறக்காக ஒரு ஆஃப் டே விட்டுட்டேன். சாயங்காலம் வரைக்குமே மறுபடியும் கட்டி வச்சுட்டேங்க. அப்புறம் சாயங்காலம் எடுத்து பார்க்கும்போது நல்லாவே ராகியும் கருப்பு உளுந்தும் நல்லா முளைச்சிருந்துச்சுங்க. கம்பு வந்துட்டு அதான் அந்த மிஷினில் அடித்து வரங்காட்டி ஒன்று ஒன்று தான் கம்பு முளைச்சிருந்துச்சு. முக்கால்வாசி கம்பு அவ்வளோக்கா முளை கட்டலிங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நல்லா வந்து வெயிலில் காய வைக்காமல் நிழல்ல காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா வந்து நம்ம முளைக்கட்டுன பயிர்கள் எல்லாமே வந்துட்டு நிழல்ல காய வைக்கும் போது தான் நம்மளுக்கு முழுமையான சத்துக்கள் வந்து அப்படியே கிடைக்குங்க. அதனால் வந்துட்டு நம்ம முளைக்கட்டின ராகி, கம்பு, கருப்பு உளுந்து எல்லாமே வந்துட்டு வெயிலில் காய வைக்கக்கூடாதுங்க. நிழல்ல இந்த மாதிரி ஃபேன் கடியில் காய வச்சுருங்க. நான் வந்துட்டு டைனிங் டேபிளில் அப்படியே ஒயிட் கிளாத் விரிச்சு விட்டு நைட்டு ஃபுல்லாக ஃபேன் கடியிலேயே காய வச்சுட்டேங்க. இந்த மாதிரி சிறுதானியங்களையெல்லாம் நம்ம முளைக்கட்டி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து நல்ல பிரெயின் டெவலப்மெண்ட், இம்யூனிட்டி பூஸ்டரில் நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் சிவப்பு அரிசி வந்துட்டு ஊற வச்சு அதையும் அரைக்கலான்ட்டு சிவப்பு அரிசி வந்து ரெண்டு கிலோ சிவப்பரிசி ஊற வச்சேங்க. அரை கிலோ வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு ரூபாயின்னு சொல்லி அது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் தான் வாங்கினேன். சிவப்பரிசி வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, இடியாப்பமெல்லாம் சூப்பராக வருங்க. சிவப்பரிசி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சிவப்பு கலரில் இருக்கும். மாப்பிள்ளை சம்பா அரிசி வேறங்க, சிவப்பரிசி வேறு, கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, அதுக்காக தான் காட்டுறேன். சிவப்பரிசி வந்து இந்த மாதிரி சிகப்பு கலரில் இருக்கும், மாப்பிள்ளை சம்பா பிளாக்ல இருக்குங்க. கேரளா ரைஸுங்கிறது வந்துட்டு இந்த மாதிரி கொட்டை கொட்டையாக லைட் ப்ரௌனில் இருக்கும். கேரளா அரிசி இதுங்க. அது வந்து மாப்பிள்ளை சம்பா. நான் ஊற வச்சிருக்கிற குண்டாவில் இருக்கிறது வந்து சிகப்பரிசிங்க. சிவப்பரிசி தான் நான் ரெண்டு கிலோ எடுத்து இந்த மாதிரி நல்லா கழிஞ்சிட்டு இடியாப்பம் செய்கிறக்காக மாவரைக்கலான்ட்டு ரெடி பண்ணேங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம கழிஞ்சு எடுத்துட்டு அது ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் ட்ரெயின் பண்ணி எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு காய வைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி சிவப்பரிசியெல்லாம் நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக மாவரைச்சி வச்சு யூஸ் பண்ணும்போது நம்ம வந்து கண்டிப்பாக இட்லியோ தோசையோ எடுத்துக்குவோம். ஒயிட் ரைஸே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஆல்ட்ரேஷனுக்காக நீங்கள் சிவப்பரிசி எதில் வேணாலும் நீங்கள் மாவரைச்சி வச்சுட்டு நம்ம வந்துட்டு அப்போதைக்கப்போ தோசை, இடியாப்பம், பணியாரமெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க.
நல்லா தண்ணி வடிய விட்டுருங்க. ஒரு மணி நேரம் விட்டிங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து கிளாத்தில் விரிச்சு விட்டு காய வச்சுக்கலாங்க. நான் நைட்டே வந்து இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணி காய வச்சிட்டேன். காலையில் இலை வெயிலில் பார்த்தீங்கன்னா கட்டில் விரித்து போட்டு இலை வெயிலில் காலையில் ஒரு எட்டு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் எல்லாத்தையுமே காய வச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் அதிகமாக வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தங்காட்டி இந்த மாதிரி மேலே ஒரு ஷால் விரித்து விட்டுட்டோம்னா அந்த நம்ம ஸ்ப்ரவுட் பண்ணது முளையானது எல்லாமே டேமேஜ் ஆகாமல் இருக்கிறக்காக மேலே ஒரு துணி போட்டு கூட நீங்கள் காய வச்சு நல்லா எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாக பன்னெண்டு மணிக்கு மேலே அடிக்கிற வெயில நீங்கள் காய வைக்க வேண்டாம். முளைக்கட்டின பயிர்கள் எல்லாமே வெயில் படாமல் நீங்கள் காய வச்சாதான் அந்த நம்ம முளைக்கட்டின பயிர்கள் இருக்கிற எல்லா சத்துக்களுமே முழுமையாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இல்லாட்டி வெயிலே அந்த சத்துக்கள் எல்லாத்தையும் உறிஞ்சிருங்க. இந்த மாதிரி நான் வந்துட்டு எல்லாத்தையுமே நிழல்ல காய வச்சு லைட்டாக வறுத்துக்கலாம், அப்போ தான் மாவு மணமாக இருக்குன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நம்ம முளைக்கட்டினது எதுவுமே டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா மொறு மொறுனே நல்லா ஃபேன் காற்றுலேயும் சரி இலை வெயிலையும் சரி நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேங்க. நம்ம ஸ்டவ்வை வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக நீங்கள் போட்டதையுமே எடுத்துடலாம். போட்டு லைட்டாக ஒரு பெரட்டு மரட்டு பெரட்டி விட்டுட்டு அப்படியே நீங்கள் எடுத்து சம்படத்தில் வச்சுக்கோங்க. ரொம்ப நீங்கள் சூடு பண்ணிடாதீங்க. ரொம்ப சூடு பண்ணும்போது அந்த நம்ம பயிர்கள் தனியாகவும் அந்த முளை முளையாச்சு இல்லைங்க அது தனியாகவும் வந்துடும். ஆனால் லைட்டாக போட்டதையுமே அப்போவே நீங்கள் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு எடுத்து நீங்கள் சம்படத்தில் போட்டு கொண்டு போய் அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எதுக்கு லைட்டாக சூடு பண்ணுறோன்னா அந்த மாவு வந்து பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வாசமாக இருக்கிறக்காக தான் இந்த லைட்டாக சூடு பண்ணி எடுக்கிறோங்க. நீங்கள் அதிகமாக சூடு பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஈரத்தன்மையான மாதிரி லைட்டாக பிடிச்சிக்குங்க. அங்கங்கே அந்த ஸ்ப்ரவுட் ஆனதெல்லாம் ஒட்டிக்கும். அதனால் வந்துட்டு அதிகமாக சூடுபடுத்திடாதீங்க. அடுத்தது வந்து sivappuarisi நான் லைட்டாக சூடுபடுத்திக்கிறேங்க. sivappuarisi வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சூடானதையுமே நம்மளுக்கு வந்துட்டு அந்த லைட்டாக ஒயிட் கலரில் தோல்லாம் லைட்டாக வர மாதிரி இருக்கும். ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் மட்டும் sivappuarisi வந்து லைட்டாக சூடுபடுத்திக்கோங்க. எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்துட்டு உடனே நீங்கள் வந்து மூடி போட்டு மூட வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மூடிக்கோங்க. உடனே மூடிங்கன்னா அந்த சூட்டில் வந்துட்டு ரொம்ப வேர்த்த மாதிரி ஆயிரும். அப்புறம் நம்ம அரைக்கும் போது வந்துட்டு அந்த மாவே ஈரத்தன்மை இருக்கிற மாதிரி ஆயிருங்க. அதனால் வந்துட்டு நீங்கள் வறுத்துட்டு ஒரு அஞ்சு அல்லது பத்து நிமிஷம் அப்படியே ஃபேன் காற்றுல வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு மூடி அரைக்கிற கொண்டு போய்க்கலாங்க. மாவு மில்லில் வந்துட்டு நீங்கள் ஒரு கிலோ மாவெல்லாம் அரைப்பாங்களான்னு கேட்டுக்கோங்க. எங்கள் ஊரில் வந்துட்டு ஒரு கிலோ மாவு நல்லா அரைச்சி கொடுத்துட்டாங்களுங்க. எல்லா மாவும் வந்துட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ராகி மாவு வந்து நல்லா சிவப்பு கலரில் இருக்குங்க.
கம்பு வந்துட்டு லைட்டாக ஒயிட் கலரில் இருக்கும். உளுந்து வந்து கருப்பும் வெள்ளையும் கலந்த மாதிரி இருக்குங்க. சிவப்பரிசி நல்லா சிவப்பு கலரில் இருக்கும். எல்லாமே நல்லா நைஸாக நல்லா மணமாக இருக்குங்க. அந்த மணம் வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எப்படி இட்லி தோசை செய்யலான்னு பார்க்கலாங்க. நான் வந்து ராகி தான் இட்லி எப்படி மாவு கரைக்கிறேன்னு பாருங்கள். ரா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ராகி மாவு கூட உளுந்து இருந்தால் தான் நம்மளுக்கு இட்லியோ தோசையோ வரும். நான் நாலு கரண்டி மாவு எடுத்துக்கிட்டேங்க. நாலு கரண்டி ராகி மாவுன்னா உளுந்து கருப்புளுந்து மாவு நம்ம அரைச்சோலாங்க, அது ரெண்டு கரண்டி. நாலு கரண்டிக்கு ரெண்டு கரண்டி உளுந்து மாவு எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி எடுத்துகிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க. நம்ம வந்துட்டு ரொம்ப பவுடராக தான் அரைச்சிட்டு வந்தோம். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி விட்டு கரைக்கும் போது கொஞ்சம் ஃபஸ்ட்டெல்லாம் கட்டி வருங்க. அந்த கட்டியெல்லாம் நல்லா நீங்கள் வந்து உடச்சி விட்டு உடச்சி விட்டு தண்ணி விட்டு நல்லா இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ராகி இட்லியெல்லாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் புளிக்க வச்சு ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா வரும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் கம்பு மாவு கரைச்சிக்கிறேங்க. கம்பு மாவும் வந்துட்டு அதே அளவு தாங்க. எல்லாமே வந்து அதே கரண்டியில் நாலுக்கு ரெண்டு கரண்டி அளவு உளுந்து எடுத்துக்கோங்க. நான் நாலு கரண்டி கம்பு மாவு, ரெண்டு கரண்டி கருப்பு உளுந்துங்க. ஏன்னா நம்ம உளுந்து சேர்த்தும் போது தான் இட்லியோ தோசையோ எல்லாமே வரும். அதனால் வந்துட்டு நான் வந்து இட்லிக்கு தோசைக்காக நாலு கரண்டி கம்புமே ரெண்டு கரண்டி உளுந்து மாவு சேர்த்து உப்பு போட்டுட்டு அதே கன்சிஸ்டன்சியில் கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து எல்லாமே ஒரே இதில் இட்லி ஊற்றி காமிக்கலாங்கிறக்காக எல்லாத்துலேயுமே உங்களுக்கு மாவு மாவு வந்துட்டு அளவு இந்த மாதிரி சொல்லி கரைச்சி வச்சுட்டேங்க. அடுத்து வந்து சிவப்பரிசி மாவு பார்த்திங்கன்னா அதே மாதிரி தாங்க. சிவப்பரிசிலையும் வந்து இட்லி, தோசை, இடியாப்பம், புட்டு எல்லாமே ரெடி பண்ணலாம். அதே நான் வந்து சிவப்பரிசியும் நாலு கரண்டி எடுத்துட்டு உளுந்து மாவு வந்து ரெண்டு கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி நீங்கள் இதில் நாலு கரண்டி, இதில் ரெண்டு கரண்டி, மொத்தம் ஆறு கரண்டி எடுத்திங்கன்னா மொத்தமாக நம்மளுக்கு வந்துட்டு ஒரு பத்து இட்லி வருங்க. ஒவ்வொருலேயும் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம மாவு இந்த மாதிரி கரைக்கும் போது வந்து கெட்டியாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த கன்சிஸ்டன்சியில் கரைக்கும் போது கண்டிப்பாக பத்து இட்லி நம்மளுக்கு தாராளமாக வருங்க. நீங்கள் கையில் கூட இந்த மாதிரி கட்டியெல்லாம் எடுத்து விட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ராகி மாவு, அடுத்து கம்புங்க, அடுத்து சிவப்பரிசி மூணுமே வந்துட்டு நாலு கரண்டி எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் ரெண்டு கரண்டி உளுந்து மாவு எடுத்து எல்லாமே ஒரே மாதிரி கரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம வந்துட்டு எல்லாமே நான் ஒரு மணி நேரம் மட்டும்தாங்க ஊற வச்சேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு இட்லி ஊற்றிக்கலான்ட்டு ஊற்றுனேங்க.
நீங்கள் வந்துட்டு இட்லி ஊற்றணுன்னா கண்டிப்பாக ஒரு மணி நேரம், குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. தோசை வேணால் அப்போதைக்கப்போ ஊற்றலாங்க. இட்லி வந்துட்டு நார்மலாக நம்ம அரிசி மாவு இட்லி விட இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சேர்த்தியே நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் மொத்தம் பத்து நிமிஷம் விட்டேங்க. எனக்கு ராகி மாவு மட்டும் ரொம்ப நேரம் புளிக்காதங்காட்டி அது மட்டும் துணியில் ஒட்டின மாதிரி இருந்துச்சு. மீதி எல்லாமே நல்லா வந்துருந்துச்சுங்க. அதனால் ராகி மாவு இட்லி சுடுறீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நைட்டே மாவை கரைச்சி வச்சுருங்க. நைட்டு கரைச்சி வச்சு காலையில் ஊற்றும் போது ராகி நல்லா புளிக்கும் போது இட்லி நல்லா வருங்க. கம்பு, சிவப்பரிசி, ராகி இந்த நான் மூணு வகையான இட்லியுமே நல்லா வந்துருந்துச்சுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கு தான் நான் மாவு கரைச்சேங்க. கொஞ்சோண்டு இட்லி மாவு கரைச்சேன் இல்லைங்க, அதே தான் கொஞ்சோண்டு தண்ணி கலக்கி தோசை மாவு ஊற்றிக்கிட்டேங்க. இது வந்து ராகி தோசை. தோசையெல்லாம் நம்ம அப்பத்திக்கு அப்போவே நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் அப்பத்திக்கு அப்பவே தோசை ஊற்றினாலும் நல்லா வருங்க. நல்லாவே நம்மளுக்கு வந்து நல்லா ரோஸ்ட் மாதிரியே ராகி தோசை கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம முளை கட்டி ராகி தோசையெல்லாம் குழந்தைகளுக்கும் சரி நம்மளுக்கும் ஊற்றும் போது நல்ல முழுமையான சத்துக்கள் வந்து அதில் கிடைக்குங்க. நீங்கள் வந்துட்டு ரொம்ப அதிகமாக அரைக்காமல் ஒரு கிலோ மட்டும் அரைச்சி வச்சுக்கோங்க. அப்போதைக்கப்போ தீர தீர நம்மளுக்கு தேவைப்பட்டால் அரைச்சிக்கலாங்க. ரொம்ப நீங்கள் அதிகமாக அரைக்க வேண்டாம். ராகி தோசை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து கம்பு தோசை. நான் இட்லிக்கு எல்லாத்துலேயுமே மாவு கரைச்சி வச்சதுலேயே உங்களுக்கு ஊற்றி காட்டுறேங்க. அதனால் கொஞ்சோண்டு தோசை மாவு பதத்துக்கு தண்ணி விட்டு கரைச்சிட்டு கம்பு ஊற்றுனேங்க. கம்பெல்லாம் வந்து சுத்தமாக கச்சாப்லேயே இல்லை, நல்லா இருந்துச்சுங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம பேப்பர் மாதிரியே ஊற்றிக்கலாம். உளுந்து சேர்த்துருக்கறனால எல்லாமே நல்லா வந்துச்சுங்க. நல்லாவே நம்மளுக்கு வந்து எல்லா வகையான தோசையுமே நல்லா வந்துச்சு. இட்லி மட்டும் அந்த ராகி இட்லி மட்டும் நல்லா வரலைங்க. அதனால் ராகி மாவு மட்டும் நீங்கள் நைட்டே ஊற வச்சு இட்லி ஊற்றிக்கோங்க. தோசையெல்லாம் நீங்கள் மாவு கரைச்சி அப்போதைக்கு அப்போவே கூட ஊற்றிக்கலாம். இல்லை ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ஊற வச்சு ஊற்றிக்கலாங்க. அடுத்தது இது வந்து சிவப்பரிசி மாவில் தான் தோசைங்க. சிவப்பரிசியிலலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க, ப்ரோட்டீன் அதிகமாக இருக்குது. வெயிட் லாஸ் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுட்டு ரெகுலராக நீங்கள் காலையில் நைட்டெல்லாம் கூட இந்த மாதிரி நீங்கள் தோசை ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து கலோரிஸ் வந்து அதிக அதிகமாகாதுங்க. குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கொடுத்து பழக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கும் வந்து நல்ல சத்துக்கள் கிடைக்குங்க. இது வந்து சிவப்பரிசி தோசை சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சுங்க. மூணுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
நான் வந்துட்டு இது எல்லாமே வெஜிடபிள் குருமா தான், இடியாப்பம் செய்கிறக்கா வெஜிடபிள் குருமா வச்சுருந்தேங்க, அதுவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் தோசையும் ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் வந்து சிவப்பரிசியில் இடியாப்பம் தான் செய்யலான்ட்டு. சிவப்பரிசி இடியாப்பம் மாவுலாம் நீங்கள் அரைக்கும் போது நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துட சொல்லிடுங்க. மாவரைக்கிற கடையில் இடியாப்பத்துக்குன்னு சொல்லி நல்லா நைஸாக அரைச்சி வாங்கும்போது இடியாப்பம் நம்மளுக்கு வந்து கெட்டியாகாமல் இறுகாமல் சாஃப்டாக வருங்க. புட்டுக்கு வந்து தருதருன்னு அரைக்கணும், ஆனால் இடியாப்பத்துக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இடியாப்பம் மாவு பிசையறக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணி வந்து வெது வெதுன்னு இருந்தால் போதுங்க. நம்ம நீங்கள் கையை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும், கொதிக்க வேண்டியது இல்லைங்க. லைட்டாக சூடாக இருந்தாவே இந்த மாதிரி மாவு நீங்கள் சப்பாத்தி மாவு மாதிரியே நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி வந்துட்டு இந்த சின்ன சின்ன இதில் தான் இடியாப்பம் புளியலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. இடியாப்பமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டு. ஆவியில் வேக வைக்கிறோம். அது சிவப்பரிசி இடியாப்பங்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு கலோரிஸ் கம்மியாக இருக்கும், கார்போஹைட்ரேட் கம்மிங்க. நீங்கள் இந்த மாதிரி இடியாப்பம் செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் வந்துட்டு துணி விரித்து போட்டு நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். இல்லாட்டி வந்து தட்டில் அடியில் வந்துட்டு எந்த எண்ணெய் வேணாலும் லைட்டாக நீங்கள் தடவி விட்டுட்டு இந்த மாதிரி மாவு புளியும் போது ஒட்டாமல் வருங்க. துணி விரித்து போட்டு ஊற்றலாம். இந்த மாதிரி பிளெயின் பிளேட்டில் எண்ணெய் தடவி நீங்கள் ஊற்றிக்கோங்க. கரெக்டாக அஞ்சே அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதுங்க, அதிக நேரம் வேக வேண்டியதில்லை. அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு சூப்பராக இடியாப்பம் சிகப்பரிசி இடியாப்பம் வெந்து வந்துருங்க. நான் வந்து எல்லாமே கொஞ்சம் குட்டி குட்டியாக ஊற்றிக்கிட்டேன். இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் எண்ணெய் தடவி ஊற்றும் போது தானாக அதுவே விழுந்துருங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் மட்டும்தான் தட்டில் ஒட்டுங்க, ரொம்பலாம் ஒட்டாது. சிகப்பரிசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகங்க. இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன வயசுலேயே நீங்கள் குழந்தைகளுக்கு வந்து சிறுதானியங்கள்லாம் ஊட்டி பழக்கிட்டிங்கன்னா அவங்களும் வந்துட்டு தாராளமாக நல்லா சாப்பிட்டு பழகிக்குவாங்க. நான் வந்து வெஜிடபிள் குருமா தான் இது வச்சுருந்தேங்க. வெஜிடபிள் குருமா தான் இடியாப்பத்துக்கு ஒரு சூப்பர் காம்பினேஷனுங்க. வெஜிடபிள் குருமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டுக்கோங்க. பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை தழை, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிட்டேங்க. தக்காளி நல்லா மூடி வச்சிங்கன்னா இந்த மாதிரி கொலைய வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் தோலோடு சேர்த்திக்கும் போது தோலில் தான் ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது முடி வளர்ச்சிக்கெலாம் நம்மளுக்கு நல்லாவே உருளைக்கிழங்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கறி மசால் தூள் போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூளுங்க. காய்களை பிடிக்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுட்டு நம்ம வந்து காய்கள் மூழ்கிற வரைக்கும் தண்ணி சேர்த்து நல்லா காய்கள் வந்து வேகிறதுக்கு விட்டுறலாங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். நான் வந்து இன்றைக்கி அரை மூடி தேங்காய் திருவி சேர்த்துருக்குறேங்க. அது கூடவே வந்து பட்டை மூணு துண்டு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனுங்க. பட்டை சோம்பு தான் நல்லா நம்மளுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு காய்கள் வந்து அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்தி தேவையான அளவு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தி ஒரு பத்தே பத்து நிமிஷம் கொதிக்க விட்டுருந்தீங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. பத்தே பத்து நிமிஷத்தில் சூப்பராக நம்மளுக்கு வெஜிடபிள் குருமா ரெடி ஆயிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து நான் எப்படி கஞ்சி செய்கிறதுன்னு சொல்லிடுறேங்க. கஞ்சி வந்து இன்றைக்கி ராகி மாவு கஞ்சி தான் நான் செய்கிறேங்க. நீங்கள் தேவையான அளவு ஒரு நாலு கரண்டி ராகி மாவு வந்து உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் காலையில் தூங்கி எழுந்திரிச்சதே டீ காஃபிக்கு பதிலாக இந்த மாதிரி ராகி கஞ்சி, உளுந்தங்கஞ்சி உளுந்தங்கஞ்சியெல்லாம் நீங்கள் வந்து நம்ம உளுந்து கருப்புளுந்து எடுத்து வச்சிடறோம்ல, அதுலெல்லாம் வந்து நீங்கள் உளுந்து கஞ்சி குடிக்கும்போது நல்லா பெண்களுக்கும் சரி டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ராகி கஞ்சி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் தண்ணியாட்ட கொதிக்க வச்சும் குடிச்சிக்கலாம். கெட்டியாக வேணால் களி மாதிரி கிளறி சாப்பிட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நுரத்தட்டி வந்து ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சதையுமே எடுத்து குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப சத்துங்க. டேஸ்ட்டும் நம்ம முளை கட்டிருங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கஞ்சியாக கூட ட்ரை பண்ணி கு பார்க்கலாம்.
ராகி களியும் ராகி புட்டும் நான் ஃபஸ்ட்டே வீடியோ போட்டிருக்கிறேங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் தர்றேன், செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.